ஆன் பண்ணி சட்டி சூடான உடனே தேவையான அளவு எண்ணெய், மூணு பே லீஃப், கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பொடியாக நறுக்கின வெங்காயம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு ஆறு பச்சை மிளகா எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ரெண்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா, பொடியாக நறுக்கின தக்காளி, டேபிள் ஸ்பூன் தயிர் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கணும். நான் இன்னைக்கு ஒன்றரை கிலோ எலும்பில்லாத சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி அந்த மசாலாவோட சேர்த்துடணும். சிக்கனை மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு table spoon Kashmiri chilli powder மசாலாவையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். பாத்திரத்தில் பாசுமதி அரிசி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்து அரைவேக்காடாக வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கிறணும். சாதத்தை அந்த மசாலாவோட சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு மேலே ரெட் கலர் ஃபுட் கலர், கொஞ்சமாக ஃப்ரைட் ஆனியன் சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து தம் விடணும். தம் ஆனதுக்கப்புறமா இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். சூப்பரான சிக்கன் தம் பிரியாணி வந்து ரெடி ஆயாச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Subscribe to Sunshine, feel the best time.